டீ வேணுமா? எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் வேண்டாம்.
என்னாச்சு ஆதித்யா? என்கிட்ட சொல்லு, என்னாச்சு? என்ன ஆச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோ. எதுக்காக நீ இவ்வளோ அப்செட்டா இருக்க?
ஏ Priya, கொஞ்ச நேரத்துக்கு நான் டிஸ்டர்ப் பண்ணாம வரேன் ப்ளீஸ்.
மாட்டேன். நீ ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கணும். என்னாச்சுன்னு சொல்லு.
என்ன தெரியும் சொல்ல சொல்ற? நான் என்ன சொல்றது? அம்மா அம்மா மாறிட்டாங்கன்னு சொல்ல சொல்றியா? யார் யாரையோ போய் மீட் பண்றாங்க. வீட்டில் இருக்கிற நம்மளை விட இப்ப வெளியாளுங்க தான் அவங்களுக்கு முக்கியமா போயிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இப்போ டான்ஸ் வேற முக்கியமா போயிடுச்சு.
இருந்தா என்ன? டான்ஸ் மேல இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா அதுல தப்பு என்ன இருக்கு? இதுல டென்ஷன் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ப்ளீஸ் ஆதித்யா, உனக்கு மம்மி மேல சந்தேகமா இருக்குன்னு மட்டும் சொல்லிடாத. மம்மி அவங்களோட வாழ்க்கை பூரா அவங்களோட எல்லா டியூட்டிஸையும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் நிறைவேற்றிருக்காங்க. ஒரு தாயா இருந்து, ஒரு மனைவியா இருந்து, ஒரு மருமகளா இருந்து அவங்களுக்கு விருப்பமானதை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன Priya, முதல்ல அவங்களுக்கு வக்காலத்து வாங்கி பேசுறது நிறுத்து.
நான் ஒன்னும் அவங்களுக்கு வக்காலத்து வாங்கல, ஒரு பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்கேன். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நீ பிராட் மைண்டடாவும் அண்டர்ஸ்டாண்டிங்காவும் இருக்க. அப்படி இருக்கும்போது நீ மம்மி விஷயத்துல மட்டும் எதுக்காக இப்படி யோசிக்கிற ஆதித்யா? அப்புறம் எனக்கு இதுவும் நல்லா தெரியும், மம்மி என்னைக்கும் எப்பவும் எந்த
ஏ, உனக்கு டேடை பத்தியும் நல்லா தெரியும்ல? இங்க பாரு, அம்மாவை பத்தி உன்னை விட எனக்கு தான் நல்லா தெரியும் Priya. அம்மா அப்பா எப்படிப்பட்டவங்கன்னு நீ எனக்கு சொல்ல தேவையில்லை Priya. நான் படிச்சவன், என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு புரியும்.
எவ்வளவு தந்திரமா சூழ்ச்சி பண்ணிருக்க நீ. கில்லாடிதான் Prem Anand, கில்லாடிதான். நான் அதை ஒத்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்கீம் போடுறதுலயும் பிளான் பண்றதுலயும் நீ கவர்மெண்ட்டை விட பலே கில்லாடிப்பா. ஆனா இந்த கேம்ல Devayani க்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தன் ஆதி இப்போ என் கண்ட்ரோல்ல இருக்கான்.
இந்த உத்ராவை என்ன பண்றதுனே தெரியல. முன்னாடி பெரியவங்க சொல்லுவாங்க, மச்சி நிச்சி பாதி வீட்டுக்காரேன்னு. அதே அவ முழு வீட்டுக்காரியா மாறிட்டான்னா அந்த மச்சி நிச்சிங்கிற நல்ல பேரே கெட்டு போயிடும்.
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. இதை நீ வாயால வேற சொல்லி தெரியணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இப்போ எதுக்காக தாராவை இங்க வர வச்ச? அதுவும் நான் வேணான்னு சொல்லியும் வர வச்சிருக்கேன்.
ஷெர்வானி உங்களுக்காக. நாளைக்கு பார்ட்டியில கண்டிப்பா போட்டுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
யாருக்கு வேணும் இந்த ஷெர்வானி? முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
எத்தனை வாட்டி பதில் சொல்லணும்? நான் தான் சொன்னேன்ல, அவ அவளோட அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்காக தான் வர வச்சேன். நீங்க அடிக்கடி இதே கேள்வியை கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. யாராவது என்கிட்ட கேட்ட கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தா. சரி வாங்க, நீங்க இந்த ஷெர்வானியை ட்ரை பண்ணி பாருங்க. ஒருவேளை ஏதாவது சைஸ் சரியா இல்லாம இருந்தா நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன்.